ஹாய் யோர்படி, எவ்வளவோ கம்பு சுத்தியும் கண்டுகொள்ளாத மக்கள் சோகத்தில் விஜய் அன்கோ அப்படின்ற இந்த ஒரு தகவல் விகடன்ல இப்போ சமூக வலைதளங்களில் இந்த போஸ்டர் வெளியாகிட்டு இருக்கு. எனக்கு என்னமோ இது உண்மையோ பொய்யோ ஆனா தெரியாது, ஆனா 100% கரெக்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்போ இந்த நாய்ங்க எல்லாமே இப்போ குலைச்சி குலைச்சி இப்போ வந்து டயர்ட் ஆகி போச்சு அப்படின்னு தான் சொல்லுவேன். வீடியோக்குள்ள போறது முன்னாடி யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் பிரம்மாண்ட வெற்றியை தொடர்ந்து இப்போ நிறைய நாய்கள் குலைச்சதெல்லாம் சைலண்ட் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுடைய பருப்பு வேகலை அப்படின்னு சொல்லலாம். இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா விகடன்ல இப்போ அதிரடியா இந்த போஸ்டர் போட்டு அவங்கள வெறுப்பேத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்றேன். எந்த அளவுக்கு இது உண்மை அப்படின்னு தெரியல. உண்மையா இருந்தாலும் இந்த போஸ்டர் இல்ல ரூமரா இருந்தாலும் கரெக்டான போஸ்டர் அப்படின்னு நான் சொல்றேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எவ்வளவோ கம்பு சுத்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா தலைவருடைய படங்கள் எந்த படங்கள் வந்தாலும் சரி, இவங்க சொல்றது என்னன்னா ஆவுனா படம் நல்லா இல்ல, படம் நல்லா இல்ல. ஏ புத்திக்கட்ட நாய்ங்களா, உங்களுக்கு சொல்றது ஒண்ணு, இது லாஸ்டா இருக்கட்டும். எங்க தலைவருக்கு லாஜிக் எல்லாம் பார்க்க மாட்டோம். ஏன்னா அடிச்சா 10 பேர் விழுவான், அதெல்லாம் லாஜிக் பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்க முடியாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எங்க தலைவருக்கு கதையெல்லாம் பார்க்க மாட்டோம். எங்க தலைவரை திரையில பார்ப்போம், அவ்வளவுதான். அவர் வந்தாலே போதும், விசில் அடிப்போம், கொண்டாடுவோம். இதுதான் எங்களுக்கு தேவை. உங்களுக்கு தேவையில்லை, நீங்க பார்க்க வேணாம்னா மூடிக்கிட்டு வீட்டுல உட்காருங்கடா. நீங்க என்ன படம் பார்க்காம தானே கத்தின்னு கிடக்குறீங்க? போய் படத்தை பாரு. உண்மையா உனக்கு சூடு சொரண, நீ உப்பு போட்டு தான் சாப்பிடுற அப்படின்னா படத்தை பார்த்துட்டு வந்து நீ கம்பு சுத்து, நாங்க ஏத்துக்கிறோம், ஓகேவா? படத்தை பார்க்காம நீ கம்பு சுத்திட்டு இங்க படம் நல்லா இல்ல நல்லா இல்ல, படம் வர்றதுக்கு 3 நாள் முன்னாடியே நல்லா இல்ல, நீ என்ன கனவுல பாத்தியா படத்தை? உனக்கு எதனா மூளை இருக்கா இல்லையா? குழம்பி போச்சுன்னு நினைக்கிற மூளை. நீங்கெல்லாம் யாரு? விஜய் அண்ணா ஃப்ரெண்டு. சாரி விஜய் அண்ணா சொல்லக்கூடாது, அவரே சொல்லிட்டாரு மாமா மாமா விஜய் மாமா பூமர் மாமா அப்படிதான் இனிமேல் அழைப்பார்கள். இன்றுடன் மாமா என்று அழைக்கணும் நம்ம விஜய் அப்படின்னு அவரே சொல்லிட்டாரு, ஓகேங்களா? அப்ப பூமர் மாமா விஜய எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூஸ் எல்லாம் பரப்புனாரு. 20 கோடி செலவு பண்ணிருக்காரு, 20 கோடி அப்பு. ஆனா மக்கள் அதை கண்டுக்கல அப்படின்னு இப்ப அதிரடியா போட்டு தாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, விஜய் அண்ணாவோட படம் ஒரு படம் கூட உருப்படியான படம் கிடையாது, ஒழுங்கா ஓடுறது கிடையாது, வசூலும் கிடையாது. எல்லா தயாரிப்பாளரும் எங்க போனாங்கன்னு தெரியாது. இப்ப அதிரடியா பாத்தீங்கன்னா ஒரு தயாரிப்பாளர் புலம்பி தள்ளி இருக்காருங்க. இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பிடி செல்லுகுமார். இவர் வந்து பிஆர்ஓவா இருந்திருக்காரு நம்ம விஜய் அண்ணனுக்கு. இவர் வச்சு ஒரு படம் எடுத்தாரு, புலி. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய 25 ஆண்டு கால உழைப்பை போட்ட ஒரு பைசாவுக்கு புண்ணியம் இல்லை, நான் இப்போ தெரு கோடியில் நிக்கிறேன் அப்படின்னு புலம்பி தள்ளியிருக்காரு. இதாங்க விஜயுடைய அந்த அற்புதமான குணம். நம்ம கூட இருக்கிறவங்கள அவர் ஆப்பு வைக்கிறதுல தான் குறியாவே இருப்பாரு. யாரு? விஜய் மாமா. மாமா பூமர் மாமா அவர் வந்து எப்போதும் பாத்தீங்கன்னா தயாரிப்பாளர் அவருக்கு கிடைக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ இவரை வச்சு படம் எடுத்தாங்கன்னா அடுத்து படம் எடுக்க மாட்டாங்க. இது வரலாறு. நீங்க இவங்க சொல்லுவாங்க இண்டஸ்ட்ரியல் ஹிட்டு, அந்த ஹிட்டு. இப்போ மெர்சல்லாம் பாத்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் ஹிட்டுன்னுவாங்க. இவங்க வேற, இவங்க வந்து வேற உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த தேனாண்டாள் பிலிம் எங்க போனாங்கன்னு தெரியல. தேடி பாருங்கடா, அவன் எங்கேயாவது ஏதோ கஷ்டப்பட்டு அப்பப்போ ஒரு அனிமலை வச்சு படம் எடுத்துட்டு இருப்பான். அதுல சம்பாரிச்சு விஜயானனை வச்சு எடுத்து போண்டியா போய் எங்க போனாங்கன்னு தெரியல. இது மாதிரி நிறைய படங்கள், ஒரு படங்கள் வந்து விஜய் படங்கள் பேர் சொல்ற படம் கிடையாது. எந்த தயாரிப்பாளரும் விஜய் வச்சு எடுத்து வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை. சன் பிக்சர்லாம் வெறுத்து போயிட்டாங்க. இப்போ எல்லா ப்ரொடியூசரும் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அவங்க சொந்தக்காரு யாரு, அவங்க சொந்தக்கார் மாமா, சொந்த மாமா, அவரை கூப்பிட்டு வச்சு ஆப்பு அடிச்சு விட்டாரு விஜய் மாமா. எப்படி மாஸ்டர் படம் எடுக்கணும் வாங்கன்னு அவரே கூப்பிட்டாரா. அவர் ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு. அந்த வீடியோவும் வைரல் ஆயிட்டு, நம்ம பிடி செல்லுகுமார் அவருடைய வீடியோவும் வைரல் ஆயிட்டு இருக்கு. நீங்க பழைய வீடியோ பார்த்துருப்பீங்க. வேணா பிடி செல்லுகுமார் வீடியோ வேணா நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் நினைக்கிறேன், நீங்க பாருங்க. அவங்க மாமா என்ன சொன்னா தெரியுங்களா, மாஸ்டர் படத்துக்கு 90 கோடி நஷ்டம். நான் சொல்லுங்க, அவரே சொல்லியிருக்காரு. அந்த வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. இவர் வச்சு எடுத்து ஒரு ப்ரொடியூசர் கூட சம்பாரிச்சுதான் சரித்திரமே இல்லை. வேணா சில ப்ரொடியூசர் வந்து எப்படின்னா இந்த கருப்பு பணத்தை வெள்ளையாக்கி இருக்கலாம். ஏன்னா ஓடாத படத்தை ஓடியதா சொல்லி அப்படி வேணா அவருக்கு லாபம் கிடைச்சிருக்கும், அவருக்கும் கொஞ்சம் பங்கு கொடுப்பாங்க. அது உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல தேவையில்ல. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தை எப்படியெல்லாம் இவங்க கட்டுக்கதையெல்லாம் கட்டி நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரப்புனாங்களோ, ஆண்டவன் இருக்கான் குமார், அது இவங்களுக்கே ரிவீட் ஆயிடுச்சு. இப்போ எல்லா ப்ரொடியூசரும் புலம்ப ஆரம்பிச்சுட்டாங்க, இவரை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாருன்னா விஜய் அண்ணா, நம்ம தலைவருடைய படத்தை எல்லாம் பிளாப்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க. இப்போ அந்தணன் என்ன பண்ணிருக்காரு, இவங்கெல்லாம் காசு வாங்கி கூவுற கூட்டம்ல நம்ம இவர் முருகதாசை கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறாங்க. என்ன சொல்றாங்க, தர்பார் படம் வந்து பிளாப் அப்படின்ற போல பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, எதை வேணா பண்ணிட்டு போங்க, காசுக்கு எவன் வேணாலும் எப்படி வேணா கூவலாம். முருகதாசே காசு கொடுத்தா, ஏன்னா இப்போ எந்த பட வாய்ப்பும் இல்லை. சரிக்கா அவனுக்கு அமௌண்ட் கொடுக்குறேன் வந்து பேசுனா பேசு. இதை பாரு, எங்க தலைவரை வச்சு படம் எடுத்தவங்க எல்லாரும் நல்லா வசூல் சாதனை பண்ணாங்க. ப்ரொடியூசர் ஹாப்பி அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். நீங்க என்னதான் கம்பு சுத்தினாலும் எதை வேணாலும் சுத்திட்டு போங்க, நாங்க கண்டுக்க மாட்டோம். தலைவர் படம் வசூல் சாதனை படைச்சிருக்கு, அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே இருக்கு. நீங்க என்ன வேணாலும் நீங்க கூவிக்கிங்க, பின்னால கூவுறது எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. நீங்க காசுக்கு மாறு அடிக்கிற கூட்டம், அதாவது உங்களுக்கு தெரியும், இந்த எலும்பு துண்டு பிஸ்மி குரூப்பு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த புழுகு மூட்டை மாறன், அதுக்கப்புறம் இந்த பாண்டா. அது மட்டும் இல்லைங்க, இப்போ லியோ ஸ்கேம் பாத்தீங்கன்னா கேரளா வரைக்கும் போயிடுச்சு. அவங்க கேக்குறாங்க, இத பாருங்க, நான் சொல்லல, அந்த வீடியோ கூட வைரல் ஆயிட்டு இருக்கு. என்ன கேக்குறாங்கன்னா, டேய் 600 கோடி சொன்னீங்களடா, இப்ப என்னடா 400 கோடி சொல்றீங்க, மீதி 200 கோடி எங்கடா சுவாகவா? அப்ப விஜய் வடையா இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வச்சு செஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே நண்பர்களே, நீங்க கெடுவான் கேடு நினைப்பான், திருப்பியும் அதான் சொல்றேன். நீங்க தலைவருக்கு நீங்க கெடுதல் நினைக்கணும் அப்படின்னு நினைச்சாலே அது உங்களுக்கு தான் வந்து சேரும். ஆனா எங்க தலைவருக்கு அது பாசிட்டிவ் வைப்ரேஷனா போய் சேரும், அவ்வளவுதான். நீங்க என்னதான் மக்கள் கிட்ட போய் தலைவரை பத்தி தப்பா பேசினாலும் மக்கள் உடனே யோசிப்பாங்க, நல்ல மனுஷனை பத்தி ஏன் இப்படி பேசுறாங்க அப்படின்னு. தலைவர் படத்தினால எப்படி இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும், நீங்க போய் சொல்லவே தேவையில்லை. ஓகேங்களா? தலைவர் படத்துக்கு யாரும் கதை பார்க்க மாட்டாங்க, யாரும் லாஜிக் பார்க்க மாட்டாங்க, அவங்க போய் கொண்டாடிட்டு வருவாங்க, அவ்வளவுதான். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, கூலி படத்தை நீங்க பாத்தீங்களா? கண்டிப்பா உங்க மனசாட்சி பிரகாரம் தலைவருடைய கூலி படம் எப்படி இருக்கு அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, 5க்கு அவுட் ஆஃப் நீங்க எவ்வளவு கொடுப்பீங்க அப்படின்றதையும் சொல்லுங்க. இது சில தருதலைகளுக்கு ஒரு பதிலடியா இருக்கட்டும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.